Hello friends, welcome back to my channel Sargavi's kitchen. இந்த வீடியோ வந்து பஞ்சமி அன்னைக்கு நம்ம வீட்டில் எடுத்த வீடியோ தான். பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மன் கோவில் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோ தான் கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதாவது பஞ்சமி நாள் அன்னைக்கு வராகி அம்மன் கோவில்லாம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக வந்து யாகம் வந்து செய்வாங்க. அபிஷேக வழிபாடு யாகம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இந்த கோவிலில் இப்போ வந்து யாகம் செய்கிறாங்க. அந்த யாகத்தில் சாதாரணமாக நம்ம எல்லாராலையும் கலந்துக்க முடியும். அந்த யாக குண்டத்தில் உட்காந்து நம்மளாலையும் யாகம் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கலசத்தை வந்து நம்ம நம்ம வந்து வீட்டுக்கே எடுத்துகிட்டு வரலாம். அது வந்து ரொம்ப சிறப்பு. அதே போல் இங்கே இருக்கிற வராகி அம்மன், ஆதி வராகி அம்மன் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பக்தர்கள் தன்னுடைய கையாலேயே அபிஷேகமும் செய்யலாம். ரொம்ப அழகான ஒரு கோவில். இப்போ வந்து ரொம்ப பிரபலமாயிடுச்சு. பிரபலம் அப்படிங்கிறத விட ரொம்ப அழகாக வந்து கட்டி முடிச்சு கட்டி முடிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய கோவிலுங்க, பள்ளிகொண்டால இருக்கிற கோவில். என்னோட சிஸ்டர் மாதிரி அவங்க வந்து என்னோட சப்ஸ்கிரைபர். அவங்க சொல்லி தான் நான் இந்த கோவிலுக்கு போயிருந்தேன். இவர் தான் வந்து இந்த கோவிலோட குருஜி. யாகம் வந்து நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் வந்து குழந்தைய வச்சுட்டு யாகத்தில் உட்கார முடியாது. ஏன்னா இந்த யாகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நடக்குது. இன்கேஸ் நான் யாகத்தில் உட்காந்துட்டேன் அப்படின்னா குழந்தை பசின்னு அழுவான். ஸோ ரெண்டு குழந்தையும் அவரால் பார்த்துக்க முடியாது. அதனால இந்த தடவை வந்து யாகத்தில் நாங்கள் உட்காரல. ஆனால் எனக்கு வந்து பஞ்சமியில் அந்த யாக குண்டத்தில் கலந்துக்கிட்டு அந்த யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. கொஞ்சம் குழந்தை வந்து பெரியவன் ஆனதுக்கப்புறம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்து செய்யலை. நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக், அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. யாகம்லாம் வந்து நல்லபடியாக முடிஞ்சது. ஆனால் நம்ம இந்த யாகத்தில் கலந்துக்கல அப்படின்னாலும் கூட அம்பாளுக்கு நம்ம கையால் அபிஷேகம் செய்யலாம். அதுக்கு முன்னாடியே அந்த யாகத்தில் எல்லாரும் அதாவது கலந்துக்கிற அந்த பாக்கியமும் வந்து நமக்கு கிடைக்கும். எப்படின்னா யாகம் நிறைவடைகிற அந்த நேரத்துல வந்து பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த பொறி வந்து கொடுப்பாங்க. இதை வந்து அம்பாளுடைய திருநாமத்தை மந்திரமா உச்சரித்து நம்ம அங்க யாகம் செய்யற எல்லா ஹோம குண்டத்துலயும் வந்து நம்ம போட்டுட்டே வரலாம். இது மூலயமாவும் நம்ம அந்த யாகம் செஞ்சதுக்கான பலனை நம்ம பெறலாம். அம்பாள் வந்து ரொம்ப அழகா அழகா அலங்கரிக்கப்பட்டு முன்னாடி வந்து வச்சிருக்காங்க. இவங்க தான் வந்து உற்சவர் தாயாரா இருக்கிறவங்க. இந்த கோவில்ல உற்சவரா இருக்கிறவங்க இவங்க தான். இங்கிருந்து யாகம் பண்ணி முடிச்சு ஊஞ்சல் வந்து சேவை செய்வாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இந்த உற்சவம் பார்க்கறதுக்கே அவ்வளோ வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும், ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமியா இருக்கட்டும், தேய்பிறை பஞ்சமியா இருக்கட்டும், ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க வந்து ரொம்ப சிறப்பா இந்த வழிபாடு செய்யறாங்க. என்னோட குழந்தையும் வந்து இதுல கலந்துக்கிட்டு செஞ்சிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து இது எப்படி போடணும்னு கூட தெரில. ஆனா எல்லாரும் செய்யறதை பார்த்துட்டு நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து பஞ்சமிக்கு தேங்காய் தீபம் ஏத்துறது ரொம்ப ஸ்பெஷல். வராகி அம்மன் கோவில் அப்படின்னாலே தேங்காயில தீபம் ஏத்துறது தான் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். இந்த தேங்காய் தீபம் ஏத்துறதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் வந்து தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது வந்து கண் கூட உணர்ந்தவ நான். ஸோ அந்த தேங்காய் தீபம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறது வந்து இந்த வராகி அம்மன், அதாவது அக்னி வராகி அம்மன் இருப்பாங்க. அந்த அம்மனுக்கு முன்னாடி ஏற்றுறாங்க. அக்னி வராகி அம்மனை பார்த்தபடி முன்னாடி வந்து விநாயகர் இருப்பார். அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி சிலை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. விநாயகருக்கு பின்புறமாக இங்கே தான் வந்து அக்னி வராகி அம்மன் இருப்பாங்க. இங்கேயுமே வந்து தேங்காய் தீபம் வந்து ஏற்றுறாங்க. அதோட அக்னி வராகி அம்மன் வந்து அந்த கோவிலே வந்து ரொம்ப அழகாக ஸ்ரீ சக்கர வடிவத்தில் இருக்கும். அந்த கோவிலோட நீங்கள் எந்த திசையில் பார்த்தீங்க அப்படின்னாலுமே அந்த ஸ்ரீ சக்கர வடிவம் வந்து ரொம்ப அழகாக தெரியும். ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம்ங்க. அவ்வளோ வந்து ஒரு சக்தியை உட்கிரகிக்க தன்மையாக அந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து ஒரு குழந்தை தட்சிணாமூர்த்திக்கு வந்து கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்து விளையாடிட்டு இருந்துச்சு. பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சா, அதனால ஒரு கிளிப் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் யாகமெல்லாம் முடிஞ்சு அம்பாளை வந்து அங்கேருந்து தாலாட்டு பாடியே தூக்கிட்டு வருவாங்க. அங்கே இருந்து ஆதி வராகி அம்மன் கோவிலுக்கு போய் அங்கே நேராக, அதாவது அக்னி வராகி அம்மனுக்கு நேர் ஆப்போசிட்ல ஆதி வராகி அம்மன் இருப்பாங்க. பதினாறு அடியில நின்ற கோலத்துல கம்பீரமா காட்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வராகி அம்மனை நான் இங்கே மட்டும்தாங்க பார்க்குறேன். மேபி வேற எந்த கோவிலையாவது இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த கோவில்ல அக்னி வராகி அம்மன் அப்படிங்கிறவங்க ஆப்போசிட்லேயே ஆதி வராகி அம்மனும் இருக்காங்க, ஜல வராகி அம்மனும் இருக்காங்க. இந்த ஜல வராகி அம்மனுக்கு தான் அவங்க பக்தர்கள் தன்னுடைய கையாலேயே மஞ்சள், விரலி மஞ்சளை அரைச்சி அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாளுக்கு பூசி அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு போறாங்க. நிறைய பக்தர்கள் இப்போ வர ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கள் முதல் தடவை கோவிலுக்கு வரும்பொழுது இவ்வளோ பக்தர்கள் இல்லை. இப்போ வந்து எக்கச்சக்கமான பக்தர்கள், அதுவும் பஞ்சமி அன்னைக்கு வந்து சிறப்பாக பூஜை பண்ணுறாங்க. பக்தர்களும் வந்து நிறைய வராங்க. ஸோ நாங்கள் வந்து போனது கொஞ்சம் லேட் அப்படிங்கிறதால, ஆனால் அப்பயுமே யாகத்தில் வந்து கலந்துக்கிட்டோம். யாகம் முடிஞ்சு அங்கேருந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிகிட்டே வந்து குருஜி வந்து அம்பாளை அழைச்சிட்டு வராரு. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக ஒரு பக்தி பரவசமாக இருக்கும். வராகி அம்மன் அவ்வளோ அழகான கோலத்தில் பக்தர்கள் சூழ அந்த பக் வராகி அம்மனுடைய திருநாமத்தை உச்சரிச்சுட்டு அங்கேருந்து ஸ்ரீ சக்கரம் வரைக்கும் வந்து ஸ்ரீ சக்கரத்துக்கும் வந்து பூஜை பண்ணுறாங்க. இந்த சக்கரம் வந்து எவ்வளோ நேர்த்தியாக ஆதி வராகி அம்மனுக்கு முன்னாடி வந்து அமைச்சிருப்பாங்க. உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம்ங்க. அது வந்து நீங்கள் ச இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பஞ்சமி நாட்களில் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில் இதுதான். வந்து நான் சொன்ன அந்த ஆதி வராகி அம்மன். இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி நின்ற கோலத்தில் அப்படியே கம்பீரமாக இருப்பாங்க. வராகி அம்மன் தான் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணுக்குள்ள ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரகம் வந்து அமைஞ்சிருக்கும். அவ்வளோ கம்பீரமா நின்னுட்டு காட்சி கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து பக்தர்கள் தன்னுடைய கையால அவங்க வந்து அபிஷேகம் செய்றாங்க. அதுவே வந்து பெரிய கொடுப்பினை, அது வந்து மாபெரும் பாக்கியம். அஹ் இங்க வந்து கலசம் வச்சு, அதாவது அந்த யாகத்துல உக்காந்தவங்க முதல்ல அந்த கலச அபிஷேகம் வந்து செஞ்சிடுறாங்க. அம், அந்த உற்சவர் தாயார் முன்னாடி ஐந்து கலசம் வந்து வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த ஐந்து கலச அபிஷேகம் அப்படிங்கிறது முதல்ல நடக்கும். அதுக்கப்புறம் மத்த நூத்தி எட்டு யாகம் நடக்கும் இல்லையா, அந்த யாகத்துல இருந்து அந்த கலசத்தை எடுத்துட்டு வந்து பக்தர்களே, அந்த யாகத்துல உக்காந்த அந்த பக்தர்களே வந்து தன்னுடைய கையால அபிஷேகம் செய்றாங்க வராகி அம்மனுக்கு. எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லைங்களா? எந்த கோவிலுமே வந்து நம்ம, அஹ், நம்மளால எந்த ஒரு தெய்வத்துக்கும் நம்ம போய் அபிஷேகம் செய்ய முடியாது. இதுதான் வந்து முதல் தடவை இந்த கோவில்ல பக்தர்கள் தன்னுடைய கையால அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது நான் பார்த்த வரைக்கும் இதுதான் முதல் தடவை. ஆஹ் அம்பாள் வந்து அந்த அபிஷேக கோலத்துல காட்சி கொடுக்கறது அவ்வளோ எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என்னையே மறந்து அம்பாளுடைய திருநாமத்தை அங்க கத்தி கத்தி சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமா இருந்துச்சு அம்பாளை பார்க்கறதுக்கே, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. ஃபைனலாக வந்து நானுமே அபிஷேகம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அஹ் எனக்கு வந்து அதாவது யோ அந்த யாகத்துல வந்து நான் உட்காந்து கலச அபிஷேகம் செய்யலை. தனியா வந்து அஹ் பக்தர்கள் அந்த நூத்தி எட்டு அபிஷேகம் ஆம், கலச அஹ் இது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து தனியா பக்தர்கள் வந்து தனியா செய்வாங்க. ஸோ அவங்க மூலமா வந்து நான் அந்த அபிஷேகம் வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஒரு தடவையாவது யாகத்துல உட்காந்து அந்த கலசம் வாங்கி அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. சரி பார்ப்போம், கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதே போல இங்க அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்யற அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த அந்த ஜலம் வந்து கீழே வரும்போதே பக்தர்கள் வந்து அதை தன் மேல தெளிச்சுக்கிறாங்க. அதே போல அதை வந்து எடுத்துட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போறாங்க. வீட்டுல வந்து எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் இந்த ஜலம் தெளிக்கிறது மூலமா அது நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா வந்து எடுத்துட்டு போறாங்க. அஹ் இங்க நின்னுட்டு இருக்கிறது நான் தான். அந்த கூட்டத்திலயும் வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஆனா சரியான கூட்டங்க, நிக்க கூட முடியல. ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்தோம். ஃபைனலா வந்து அபிஷேகம் செஞ்சதுல ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஏன்னா அஹ் பதினாறு அடி உருவச் சிலைக்கு மேல நின்னுட்டு நம்ம அபிஷேகம் செய்யணும். எனக்கு பொதுவாகவே ஹைட்டுனாலே பயம். மாடியில ஏறி கீழே பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க மாட்டேன். அந்த வராகி அம்மன் விக்கிரகத்துக்கு பின்னாடி கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அந்த கேப் வந்து எனக்கு இன்னும் பயம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அம்பாள் இருக்காங்கல்ல, இன்கேஸ் விழுந்தா கூட நம்ம அப்படியே புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசட்டு தைரியத்துல நின்னுட்டேன். ஏன்னா தண்ணி இருக்கு அப்படிங்கிறதால வழுக்கிடுமோ அப்படிங்கிற பயம். ஆனா எந்த பயமும் வேண்டாம். அங்க வந்து நம்மளை கேர் பண்ணிக்கிறதுக்காகவே ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கிப் ஸ்கிப் ஆக முடியாது, வாய்ப்பில்லை. ரொம்ப தைரியமாக வந்து அபிஷேகம் செய்யலாம். ஆனால் எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதால ஒரே பதட்டமப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமான நாளும் இன்னைக்கு. என்னோட குழந்தையும் வந்து அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவன் வந்து அந்த உயரத்தை பார்த்து பயந்துட்டான் போல இருக்கு. அவங்க அப்பாவை விட்டு இறங்கவே இல்லை. அவன் சார்பாக அவரே வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு வந்துட்டாரு. கீழே இருந்து அம்பாளுடைய முகத்தை பார்க்கறதுக்கு பெருசாக எனக்கு எதுவும் தெரில. ஆனால் கிட்ட போயிட்டு அம்பாளுடைய முகம் பார்க்கும்போது என்ன அறியாமலேயே ஒரு ஒரு பயம், ஒரு பக்தி அதிகமாயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆதிவராகி அம்மனை சுற்றியும் வந்து அம்பாளுடைய விக்கிரகம் தனித்தனி வாகனத்தில் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. சிம்ம வாகனம், காளை வாகனம், கருட வாகனம் இப்படி நிறைய இருக்கு. அம்பாள் வந்து ஒவ்வொரு வாகனத்துலேயும் அப்படியே கம்பீரமாக உட்காந்துருக்கிறத பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அம்பாளுக்கு அப்படியே பின்னாடி வந்து முப்பெரும் சக்தியரும் இருப்பாங்க. சரஸ்வதி, மாரியம்மன், அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வந்து இந்த விக்கிரகம் வச்சுருப்பாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சர்ப்ப வாகனத்துலேயும் அம்பாள் வந்து உட்காந்துருப்பாங்க. இது எல்லாமே இன்னும் பெயிண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ பெயிண்டிங்லாம் கொடுத்தாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து அடிக்கடி கோவில் போயிட்டு அந்த எவ்வளோ என்னென்ன மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவேன். ஏன்னா வராகி அம்மனுடைய ஒவ்வொரு விக்கிரகமும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கம்பீரமாக வந்து இங்கே நேர்த்தியாக செஞ்சுட்டு வராங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ரிஷப வாகனத்துலேயும் அம்பாள் வந்து அழகாக காட்சி கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற ஆதி வராகி அம்மன் வந்து மும்மூர்த்திகளுடைய சக்திகளையும் தனக்குள் அடக்கிய தெய்வமாக காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். ஆதி வராகி அம்மனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஜல வாராகி அம்மன் கோவில் போயிட்டோம். நாங்கள் வரும்போதே மழை வந்து ஆரம்பிச்சிடுச்சு, தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் தூறல்லையும் நின்றுட்டு அவங்க பக்தர்கள் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டே தான் இருந்தாங்க. அந்த விரலி மஞ்சள் அரைச்சி அம்பாளுக்கு அந்த விரலி மஞ்சளை கொண்டு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்ங்க. உண்மையிலேயே வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கும் பயப்பட தேவையில்ல, எவ்வளோ கஷ்டத்துக்கும் பயப்பட தேவையில்ல. அம்பாள் வந்து ஒரு கலியுக தெய்வமா பக்கத்திலே நின்று காட்சி கொடுப்பா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கப்புறம் உற்சவ தாயார் வந்து ஊஞ்சல் சேவையில உட்காந்துருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பும்போது லேசான தூறல், ஆனால் மழை அவ்வளோவா இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மழை ஆரம்பிச்சுது. வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மேலே வந்து சமைக்க முடியாது அப்படிங்கிறதால வரும்போதே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். டின்னருக்கு வந்து இட்லி, சோளா பூரி, ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Next விலாகில் பார்க்கலாம். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.